அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, ஆங்கில தேதி ரீதியாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை செவ்வாய் பகவான் விருச்சிகம் ராசியில் ஆட்சி பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் அவர் கடகத்தில் உள்ள உச்ச குருவின் ஐந்தாம் பார்வை பெற்று குருமங்கள யோகத்துடனும் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேலும் சில நாட்களில் சுக்கிரனுடன் இணைந்து பிருகுமங்கள யோகத்திலும் புதனுடன் இணைந்து சுப யோகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் சந்திர அதியோகத்திலும், அதாவது சந்திரனுடைய நேர்பார்வையில் இணைந்து ஐப்பசி மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் சந்திரமங்கல யோகத்துடனும், மேலும் சந்திரனுடன் இணைந்து கார்த்திகை நாலு, அஞ்சு, ஆறாம் தேதிகளில் சந்திரமங்கல யோகத்தையும் தந்து சிறப்பான யோகங்களை தர அந்த நாற்பது நாட்கள் சஞ்சாரம் செய்து தரப்போகிறார். எனவே இந்த நாற்பது நாட்களில் நன்மை பெறும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான நன்மைகள் பெறுவார்கள் என்பதை இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். மேஷம் ராசிக்கு செவ்வாய் விருச்சிகத்தில் சஞ்சரிக்கும் இந்த நாற்பது நாட்களில் பலவிதமான யோகங்கள் ஏற்படும். எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத விபரீத ராஜயோகங்கள் சிறப்பாக ஏற்படும். அனைத்து வித முயற்சிகளிலும் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். மேலும் உங்களுக்கு பங்கு சந்தை, யூக வணிகங்கள், மறைமுக வழிகளிலும் லாட்டரி, ஜாக்பாட் போன்ற வகைகளிலும் அதிர்ஷ்ட யோகங்கள், பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். மேலும் வெளியிடங்களில், வெளிநாடுகளில் தொழில் வேலை முயற்சிகளில் சிறப்பான கூடுதல் யோகங்கள் கிடைக்கும் நாட்களாக இந்த நாற்பது நாட்கள் இருக்கும். நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டு நன்மை பெறுங்கள். அடுத்தது ரிஷபம் ராசிக்கு பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் மங்களகரமான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உச்ச குருவின் பார்வை பெற்று புதன் சுக்கிரன் சந்திரன் தொடர்பு பெற்று மங்களகரமான சுப யோகங்கள் தரும் காலமாகியால் திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். எல்லாவித திருமண முயற்சிகளும் கைகூடும் காலமாக இருக்கும். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவுகளிலும் மேன்மை ஏற்படும். கூட்டு தொழில்களிலும் மேன்மை ஏற்படும். நட்புகளிலும் நன்மைகள் நிறைந்திடும் காலமாக இருப்பதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுங்கள். அடுத்தது மிதுனம் ராசிக்கு பார்க்கும்போது ஆறில் செவ்வாய் மிகுந்த யோகங்களை தரும் இடமாகும். எனவே போட்டி பந்தயங்களில் வெற்றிகளை கொடுப்பார். அதே நேரத்தில் முக்கியமான வேலை வாய்ப்புகளில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் மற்றும் வேலையாட்களின் உயர் அதிகாரிகளின் அனுகூலங்கள் சிறப்பாக கிடைத்திடும். அதேபோல் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரும், நிவர்த்தியாகும்.
கடன் உதவிகள், எளிய கடன் உதவிகள் தொழில் வகைகளுக்கும் உங்களுக்கு சிறப்பாக கிடைத்திடும் காலமாகியால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுங்கள். கடகம் ராசிக்கு ராசியில் உச்ச குரு, அதிர்ஷ்டஸ்தானமான மற்றொரு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் என உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் இடங்களில் மங்களகரமான செவ்வாய் நாற்பது நாட்கள் சஞ்சாரம் செய்வதால் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். அதாவது உங்களுக்கு இதுவரை இருந்த தடை தாமதங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகி அதிர்ஷ்ட வழிகளில் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் பாக்கியங்களும் புண்ணியங்களும் இனிதே கிடைத்திடும். அதேபோல் புத்திர வகை மேன்மைகளும் சிறப்பாக கிடைத்திடும். பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் அனைத்து தடைகள் பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் கிடைத்திடும். குலதெய்வ அனுக்கிரகம் கூடுதலாக கிடைத்திடும். எனவே கடவுளின் அனுக்கிரகம் சிறப்பாக இருக்கும் காலமாகியால் மங்களகரமான சுப காரியங்கள் அனைத்திலும் முயற்சி செய்து நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டு நன்மை பெறுங்கள். சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது நான்கில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சுகபோக வசதி வாய்ப்புகள் அனைத்தும் சிறப்பே நிறைவேற நிறைவேறும். ஏனென்றால் குரு விரயஸ்தானத்தில் சுப செலவுகளை தரும் இடத்தில் இருப்பதால் மங்களகரமான அனைத்து சுப செலவுகளும், அதாவது காரியங்கள் நிறைவேறி உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும் காலமாகியால் வீடு, வாகனம், நிலப்புலம் போன்ற சுகபோக வசதி வாய்ப்புகளும் இனிதே நிறைவேறும். அதேபோல் உங்கள் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் கூடுதலாக கல்வி யோகம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய மேன்மை சிறப்பாக இருக்கும். கன்னி ராசிக்கு பார்க்கும்போது வெற்றி ஸ்தானமான மூன்றில் செவ்வாய் அதியோகத்துடன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு மங்களகரமான சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். அனைத்து விதமான தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், போட்டிகள் நீங்கி உங்களுக்கு வெற்றிகள், எந்த காரியத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். தொட்டது துலங்கும் காலமாகவும் இருக்கும் என்பதால் ஆள் அடிமையில் சிறப்பாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதேபோல் அரசு சகாயங்களும் கூடுதலாக கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையில் இருக்கும். எனவே வெற்றி ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தைரியமாக அனைத்து முயற்சிகளும் செயல்பட்டு வெற்றியடைய நல்ல நாட்களில் செயல்படுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கும்போது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் இதுவரை தடையாக இருந்த அனைத்து விதமான மங்களகரமான சுப காரியங்களும் இனிதே நிறைவேறும். மேலும் பூமி யோகமும் சிறப்பாக இருக்கும். தன சேர்க்கை உறுதியாக மிகுதியாக இருக்கும் காலமாகியால் பொருளாதார ரீதியில் அனைத்து வகை முயற்சிகளிலும் செயல்பட்டு நீங்கள் பொருளாதார ஏற்றங்களை பெற்று தன சேர்க்கையை பெறுங்கள். வங்கி வளம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள் இருக்கும் நடக்கும் என்பதால் சுப நாட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் யோக நாட்களில் செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். விருச்சிகம் ராசிக்கு ராசியில் ராசிநாதன் ஆட்சி பலத்துடன் இந்த நாற்பது நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுவும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள உச்ச குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். மேலும் குருவின் பார்வையும் உங்களுக்கு சிறப்பாக பெற்று கொண்டிருப்பதால் தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரிய முயற்சிகளிலும் வெற்றிகள் பெறும் அதிர்ஷ்ட காலமாகவும் இந்த காலங்கள் இருக்கும். மேலும் உங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியாக இருந்த அனைத்து வகை இடர்பாடுகளும் நீங்கி சமூகமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். கூட்டுத் தொழிலிலும் வெற்றி பெறுவீர்கள். பாக்கியங்கள் அனைத்தும் சிறப்பாக பெறும் காலமாகவும் இருக்கும். எனவே இந்த காலங்களில் நீங்கள் அனைத்து வகை முயற்சிகளிலும் மங்களகரமான சுப காரிய முயற்சிகளிலும் செயல்பட்டால் இனிதே நிறைவேறும். முக்கியமாக மருத்துவம், காவல்துறை, இராணுவம், விளையாட்டு போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு கூடுதலான நற்பலன்கள் கிடைக்கும் காலமாகவும் இந்த காலம் இருக்கும் என்பதால் நீங்கள் உங்களுடைய தொழில் வகையிலும் சரி, கல்வி வகையிலும் சரி, திருமண காரிய முயற்சிகளிலும் சரி, அனைத்து வகை ஒரு த தாமதம் தடைகள் இருந்த அனைத்து காரிய முயற்சிகளும் இந்த காலங்களில் செயல்பட்டால் நீங்கள் கூடுதலான நன்மைகள் பெற்று வெற்றிகள் பெற முடியும் என்பதால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசிக்கு பார்க்கும்போது எட்டில் குரு, பனிரெண்டில் செவ்வாய். மங்களகரமான சுப காரியங்கள் வெளிநாடு வெளியிடம் வகையில் கூடுதலாக கிடைத்திடும். வேலை தொழில் வகையில் உங்களுக்கு அனுகூலம் சிறப்பாக இருக்கும். அதேபோல் உங்களுக்கு அனைத்து விதமான சுப காரியங்களும் நிறைவேறும் காலமாகவும் இருக்கும். ஏனென்றால் குரு இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீடு நான்காம் வீட்டில் உள்ள வீடு, வாகனம், நிலபல வசதி வாய்ப்புகள் மற்றும் குடும்பத்தில் இருந்த சுப காரியங்கள் வகையிலும் உங்களுக்கு சுப செலவுகள், மங்களகரமான சுப செலவுகள் ஏற்படும் காலமாகியால் நீங்கள் மங்களகரமான முயற்சியில் செயல்பட்டு அனைத்து யோகங்களையும் பெறுங்கள். அடுத்தது மகரம் ராசிக்கு பார்க்கும்போது ஏழில் குரு உச்சபலத்திலிருந்து பதினொன்று லாபஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் ஆட்சி பலத்திலிருந்து மங்களகரமான சுப யோகங்கள் கிடைக்கும் காலமாகியால் நீங்கள் திருமணமாகட்டும் அல்லது நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி இருந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும் அனைத்து வித தடைகளும் பிரச்சனைகளும் தாமதங்களும் நீங்கி இனிதே மங்களகரமான சுப காரியங்கள் நிறைவேறும். அதேபோல் உங்களுக்கு தொழில் லாபங்களும் ஒரு பெரியவர்கள் மூத்தவர்களின் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். பரிசுகளும் பாராட்டுகளும் சிறப்பாக பெறும் காலமாகையால் நீங்கள் இந்த மங்களகரமான நாற்பது நாட்களை பயன்படுத்தி நன்மைகள் கூடுதலாக பெறுங்கள். கும்பம் ராசிக்கு பார்க்கும்போது கும்பம் ராசிக்கு ஆறில் குரு இருக்கிறார். எனினும் பத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களுக்கு தொழில் மேன்மை, சம்பாத்திய மேன்மை சிறப்பாக இருக்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். எனவே அனைத்து விதமான சம்பாத்திய முயற்சிகளிலும் வேலை, தொழில், வியாபார முயற்சிகளிலும் செயல்பட்டு நீங்கள் கூடுதலான ஒரு நன்மையை பெறும் காலமாகியால் கூடுதல் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நன்மைகள் எளிதில் கிடைத்திடும். பத்தில் உபசேசானமாகியால் உங்களுக்கு பாவர் அமர்ந்திருப்பதால் எந்த காரிய முயற்சிகளிலும் வெற்றிகள் சிறப்பாக கிடைக்கும். எனவே இந்த நல்ல நாட்களில் நீங்கள் குடும்பத்தில் ஏழரை சனியின் பாதிப்பும் குரு பார்வையால் நீங்குவதால் இதுவரை இருந்த தடை தாமதங்களை இந்த காலங்களில் செயல்பட்டு நிவர்த்தி செய்து மேன்மை பெற வாழ்த்துக்கள். அடுத்து மீனம் ராசிக்கு ஜென்மச்சனியின் பாதிப்புகள் முழுவதுமாக குருவின் பார்வையிலிருந்து நிவர்த்தியாகும் மட்டுமல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை தரும் ஐந்து ஒன்பதாம் இடங்களில் குருவும் செவ்வாயும் மங்களகரமாக ஒரு தொடர்பு பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நாற்பது நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். எதிர்பாராத வகையில் அனைத்து காரியங்களையும் இனிதே நிறைவேறும். புத்திர வகை மேன்மைகள், தந்தை வழி பிரச்சனைகள் தீர்வாகி உயர்வுகள், பதவி பட்டங்கள் சிறப்பாக கிடைக்கும் காலமாகியால் அனைத்து வித அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் காலமாகியால் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செயல்பட்டால் அனைத்து விதமான உங்களுடைய முயற்சிகளிலுமே அதிர்ஷ்டங்களை பெறலாம். லாட்ரி, ஜாக்பாட் போன்ற பொருளாதார மேன்மையாகட்டும் அல்லது பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும் காலமாகியால் நீங்கள் எல்லா காரியங்களிலும் இந்த நாற்பது நாட்களில் செயல்பட்டு மேன்மையான மங்களகரமான உயர்வை பெறுங்கள். வாழ்த்துக்கள்.